செப்டம்பர் 26, 1988 வெர்ஜீனியாவில் நடந்த உலக அமைதிக்கான மாநாட்டில் அப்போதைய அமெரிக்க அதிபர் ரொனால்டு ரீகன் அவர்கள் பேசிய பேச்சு இது.
In our obsession with antagonisms of the moment, we often forget how much unites all the members of humanity. Perhaps we need some outside universal threat to make us recognize this common bond. I occasionally think how quickly our differences worldwide would vanish if we were facing an alien threat from outside this world. And yet, I ask you, is not an alien force already among us? What could be more alien to the universal aspirations of our peoples than war and the threat of war?
ஏன் இந்த மனித இனம் ஒற்றுமை என்ற ஒன்றை மறந்து போனது? எதற்காக நமக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம்? வேற்றுகிரகவாசிகள் இந்த பூமியில் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி அறிந்திருக்கிறீர்களா? அவர்களால் இந்த பூமி போரை எதிர்கொள்ளும் அபாயத்தை பற்றியாவது தெரிந்திருக்கிறீர்களா? திடீரென இந்த பூமிக்கு வெளியிலிருந்து நம்மீது தாக்குதல் நடத்தப்படுமானால் அதை எதிர்கொள்ள என்ன நடவடிக்கை எடுத்துள்ளோம்? இப்படியாக நீளுகிறது அவருடைய உரை. இந்த அமைதி மாநாட்டிற்கான உரை நடந்த ஆண்டு 1988. அதற்கு பின்னர் நடந்ததுதான் என்ன? வேற்றுக்கிரகவாசிகளை சந்திக்க ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டனவா? மேலும் பல கேள்விகளுக்கு விடையளிக்கிறது மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? March 19, 2002 British hitech crime unit Gary McKinnon அப்படின்ற கம்ப்யூட்டர் வல்லுநரை கைது செய்தது. அவர் செய்த குற்றம், 13 மாதங்களுக்கு மேல நாசாவினுடைய கம்ப்யூட்டரை எல்லாம் பார்த்து பார்த்து ஹேக் செய்து பலவிதமான ரகசிய தகவல்களை, அதிரகசிய தகவல்களை திருடியது. ஒரு வருடங்களுக்கும் மேல நாசாவினுடைய பென்டகான் கம்ப்யூட்டருக்குள்ள நுழைந்து பலவிதமான தகவல்களை, அதுவும் உச்சகட்ட ரகசிய தகவல்களை அத்தனையும் சேகரித்து ஜஸ்டிஸ் மற்றும் ஊடகங்களுக்கு முன்னாடி அவர் வெளியிட்ட விஷயங்கள் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையல்ல. அவரால் வெளியிடப்பட்ட தகவல்கள் இவை. அமெரிக்க இராணுவத்தில் சீக்ரெட் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் அப்படின்ற உட்பிரிவு இயங்குவதாகவும், இந்த பிரிவினுடைய முக்கிய நோக்கம் ஏலியன்கள் என்று சொல்லப்படும் அந்த வேற்றுக்கிரகவாசிகள் இந்த பூமிக்குள் நுழைந்து விடாதபடி பாதுகாப்பை வழங்கவும், அது மட்டும் இல்லாம இந்த பாதுகாப்பிற்காகவே கிட்டத்தட்ட 8லிருந்து 15க்கும் மேற்பட்ட உருளை வடிவம் கொண்ட அந்த செயற்கைக்கோள் போன்ற பொருள் பூமியை சுற்றி நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னும், ஒவ்வொரு உருளை வடிவம் கொண்ட அந்த பொருளும் 2 ஃபுட்பால் மைதானம் அளவு அவ்வளவு பெரிய அந்த செயற்கைக்கோளை ஒத்த வடிவம். அது மட்டும் இல்லாம அவற்றில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட இராணுவ உயர் அதிகாரிகள் அதிநவீன இராணுவ உபகரணங்களுடன் இந்த பூமியை சுற்றி வலம் வருகிறார்கள் அப்படின்னும், அவர்கள் நான் டெரஸ்ட்ரியல் ஆபீசர்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள் அப்படின்னும், அதாவது மனிதர்களாக இருந்த போதிலும் இராணுவத்தில் பணிபுரிந்த போதிலும் இந்த பூமியில் பணிபுரியாமல் பூமிக்கு வெளியில பணிபுரிவதனால நான் டெரஸ்ட்ரியல் ஆபீசர் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறார்கள் அப்படின்னும், இதற்காகவே பல பல கோடி அமெரிக்க டாலர்கள் செலவிடப்படுகிறது. இதுதான் அந்த செலவிடப்படும் கணக்கு எந்த விதமான பட்ஜெட்டிலும் காண்பிக்கப்படுவதில்லை. இதை Black Budget அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள் அப்படின்னும், இந்த ஸ்பெஷல் ப்ரோக்ராமிற்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு ஸ்பேஸ் கிராப்டினுடைய பெயர் உட்பட தான் கைப்பற்றிய தகவல்ல உள்ளது அப்படின்னும், அதை எப்போது வேண்டுமானாலும் ஆதாரத்துடன் நிரூபிக்க தயார் அப்படின்னும் அனைவர் முன்னிலையிலும் வெளிப்படுத்தினார். இப்படி பல பல ட்ரில்லியன் கணக்கில், கோடி கணக்கில் அமெரிக்க டாலர்களை செலவு செய்து இந்த Black Budget என்று சொல்லப்படும் சீக்ரெட் ஸ்பேஸ் ப்ரோக்ராம், இந்த ப்ரோக்ராமினுடைய முக்கிய நோக்கம் பூமிக்குள் வேற்றுக்கிரகவாசிகள் நுழைய விடாமல் தடுப்பது, அதையும் மீறி நுழைபவர்கள் மீது போர் செய்து அழிப்பது, ஒருவேளை வேற்றுக்கிரகவாசிகள் இவர்களை எல்லாம் மீறி இந்த பூமிக்குள் நுழைந்த தகவல்களை உலகத்தில் இருக்கிற அனைத்து அரசாங்கத்திற்கும் அனைத்து நாடுகளுக்கும் தெரியப்படுத்துவது. இது போன்ற மேலும் பல தகவல்கள் தன்னிடம் ஆதாரப்பூர்வமாக இருப்பதாகவும், தாம் பென்டகான் அந்த அமெரிக்கா நாசாவினுடைய கம்ப்யூட்டர்லேருந்து திரட்டிய தகவல்கள் அத்தனையும் உண்மை அப்படின்னு ஊடகங்கள் முன்னாடி எடுத்துரைத்தார் கேரி மெக்கனன். ஆனால் நீதிமன்றம் இவருடைய அந்த கூற்றை எல்லாம் எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல் 70 வருடங்கள் கடுங்காவல் தண்டனை நீதிமன்றத்தால் இவருக்கு அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் நடந்தது, அதாவது கேரி மெக்கனனால் நாசாவினுடைய பென்டகன் கம்ப்யூட்டர் அத்தனையும் ஹேக் செய்யப்பட்டு திருடப்பட்ட ஆண்டு 2002. அப்போதே கேரி மெக்கனனால் சொல்லப்பட்ட தகவல்கள் அத்தனையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் முடிவிலிருந்து எதிரெதிர் துருவங்களாக இயங்கி வரும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒரு சேர கை குலுக்கியுள்ளது. இது நடந்தது பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல. ஜூலை 17 1975 ரஷ்யாவினுடைய சோயஸ் விண்கலம் மற்றும் அமெரிக்காவினுடைய அப்போலோ விண்கலம் பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல வானத்துல ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டது. எப்படி? வெவ்வேறு இடங்களிலிருந்து செலுத்தப்பட்ட இந்த இரண்டு செயற்கைக்கோள்கள் வானத்துல ஸ்பேஸ்ல ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு அந்த விண்கலத்துல பயணம் செய்த அந்த விண்வெளி வீரர்கள் இருவரும் ஒருவருடன் ஒருவர் கைகுலுக்கி கொண்டதுடன் இல்லாமல் தங்களுடன் வார்த்தை பரிமாற்றம் மற்றும் பலவிதமான பரிமாற்றங்களை ஈடுபட்டார்கள். அன்று தொடங்கிய அந்த இணைப்பு இன்றும் வானத்துல ரஷ்யாவிலும் அமெரிக்காவிலும் அந்த ஸ்பேஸ்ல இணைந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. விண்கலங்கள் ஸ்பேஸ்ல இணைக்கப்பட்டதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கக்கூடும்? எதற்காக இந்த இரு நாடுகளும் பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல இணைந்து செயலாற்றுகிறது? இந்த கேள்விகளுக்கான பதில் சமீபத்துல சியோல் நகரத்துல, தென்கொரியாவின் தலைநகரம் சியோல் நகரத்துல கிடைத்தது.
மார்ச் 26, 2012 தென்கொரியாவினுடைய தலைநகரம் சியோல். அணு ஆயுத பாதுகாப்பு மாநாட்டிற்காக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டு வந்திருந்தார்கள். அப்போது நடைபெற்ற அந்த செய்தியாளர் சந்திப்பதற்கு முன்னாடி, சற்று முன்னாடி அப்போதைய அமெரிக்க அதிபர் ஒபாமாவும் அப்போதைய ரஷ்ய அதிபராக பணியாற்றி வந்த, அதுவும் தன்னுடைய பணியிலிருந்து அந்த ரஷ்ய அதிபர் பதவியிலிருந்து விலகப் போவதாக இருந்த நிலைமையில இருக்கிற ரஷ்ய அதிபர் மெட்விடேவிடம் பேசிய பேச்சு ஆஃப் the record அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் அதை அத்தனை ஊடகங்களும் பதிவு செய்தது.
This is my last election.
Straight for you. Yeah, I understand.
After my election, I have more flexibility. Yeah.
Yeah, I understand. I transmit this information to Vladimir and I understand what.
அவர்கள் இருவருக்கும் நடந்த பேச்சில் ஒபாமா அவர்கள் அப்போதைய ரஷ்ய அதிபரிடம் கிவ் அஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த ரஷ்ய அதிபர் கவலைப்பட வேண்டாம், அடுத்ததாக புட்டின் அவர்கள், விளாடிமிர் புட்டின் அவர்கள் புதிய அதிபராக பதவியேற்க இருக்கிறாரு, அவரிடம் இந்த தகவலை சேர்ப்பித்து விடுகிறேன், நீங்கள் கூறிய கிவ் அஸ் ஸ்பேஸ் என்பதில் உள்ள ஸ்பேஸ் அதற்கான அர்த்தத்தையும் புரிந்து கொண்டேன் அப்படின்ட்டு அவர் திருப்பி கூறியதை ஊடகங்கள் பரபரப்பாக வெளியிட்டது. இங்க ஸ்பேஸ் அப்படின்றது பூமிக்கு வெளியில வானத்துல அமெரிக்காவிற்கு ரஷ்யாவினுடைய துணையுடன் வானத்துல ஸ்பேஸ்ல இடமளிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தது அப்படின்ற போல செய்திகள் நிறைய வெளிவந்தன. இந்த நிகழ்ச்சி நடந்து ஒரு சில தினங்கள்லேயே பதவி விலக இருந்த அந்த ரஷ்ய அதிபர் மெட்விடேவ் நேரடியாகவே ஒரு ஊடக நேர்காணல்ல இதை பகிரங்கமாகவே வெளிப்படுத்தினார். அது மட்டும் இல்லாம வேற்றுகிரகவாசிகள் இருப்பையும் ஒத்துக்கொண்டார் ரஷ்ய அதிபர். நாங்கள் அவர்களை கண்காணித்து வருகிறோம், அதாவது இந்த பூமியில இருக்கும் வேற்றுகிரகவாசிகள் மற்றும் இந்த பூமிக்குள் நுழையும் வேற்றுகிரகவாசிகளை நாங்கள் கண்காணித்து வருகிறோம். எத்தனை பேர் இப்பொழுது இந்த பூமியில இருக்கிறார்கள் அப்படின்றது தற்பொழுது கூற இயலாது, ஏன்னாக்க அது மக்களை பதட்டத்தில் ஆழ்த்திவிடும் அப்படின்ட்டும் தன்னுடைய உரையாடல்ல அந்த நேர்காணல்ல பதிவும் செய்தார். இதற்கெல்லாம் உச்சமாக கடந்த ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியான ஒரு அறிவிப்பை உலகறிய அறிவித்தார். அந்த அறிவிப்பு ஸ்பேஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லப்படும் பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல வானத்துல ராணுவ படையை நிறுவுதல்.
I'm hereby directing the Department of Defense and Pentagon to establish a Space Force as the sixth branch of the armed forces. That's a big statement. The
என்ன சார், ஒரு நாட்டினுடைய ராணுவம் எத்தனை பிரிவை கொண்டிருக்க கூடும்? 1 தரைப்படை, 2 கப்பல் படை, 3 விமானப்படை, 4 உள்நாட்டு பாதுகாப்பு படை, 5 எல்லை பாதுகாப்பு படை. இப்படி 5 படைகளை மட்டுமே கொண்டிருக்கிற நிலைமையில இப்போது ஆறாவதாக ஒரு பெரும் படையை நிறுவியுள்ளது அமெரிக்கா. அதுவும் வானத்துல ஸ்பேஸ்ல. அந்த படை ஸ்பேஸ் ஃபோர்ஸ் என்று அழைக்கப்படும் அதிநவீன பூமிக்கு வெளியில ஸ்பேஸ்ல ஆயுதங்கள் தாங்கிய படை.
எதிரி நாட்டிலிருந்து தன்னுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக கப்பல் படை, விமானப்படை இது போன்ற படைகள் உதவுது, சரி. ஆனா ஸ்பேஸ்ல, வானத்துல, பூமிக்கு வெளியில எதற்காக இத்தனை கோடி ரூபாய் செலவு செய்து, அதுவும் பட்ஜெட்ல அடங்காத தொகையை செலவு செய்து, எதற்காக அதிநவீன ஆயுதங்களுடன், நியூக்ளியர் ஃபோர்ஸ் உட்பட அணு ஆயுதங்களுடன் எதற்காக வானத்துல ஸ்பேஸுக்கு வெளியில எந்த நாட்டுடன் மோத தயாராக இருக்கிறது? நாட்டுடன் மோதுறதுக்கு தான் கீழே 5 படைகள் இருக்கிற போது வானத்துல ஸ்பேஸ்ல யாரை அழிப்பதற்காக, யாருடன் போர் புரிவதற்காக இந்த படை நிறுவப்பட்டுள்ளது? கேரி மெக்கனன் அப்படின்ற அந்த ஹேக்கர் 2002 வெளிப்படுத்திய தகவல் இன்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியா ஒன்றல்ல இரண்டல்ல பல நிகழ்வுகள் இந்த இரண்டு நாடுகளும் ஸ்பேஸ்ல கண்காணிக்க தொடங்கியிருப்பது ஊர்ஜிதப்படுத்தப்படுகிறது. இத்தனை நிகழ்வுகளும் நமக்கு உணர்த்தும் செய்திதான் என்ன? ஒருவேளை மனித இனம் வேற்று கிரகவாசிகளை சந்தித்து போர் புரியும் நிலைமை ஏற்பட்டால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக தான் பூமி போன்ற வேறு ஒரு கிரகத்தை நவீன அறிவியல் தேடிக்கொண்டிருக்கிறதா? இதற்காகத்தான் பூமிக்கு அடியில அதிநவீன பயன்பாட்டுடன் பாதுகாப்பாக ஒரு நகரம் உருவாக்கப்படுகிறதா? இத்தனை நிகழ்வுக்கு பின்பும் ஏன் வேற்று கிரகவாசிகள் பற்றிய உண்மையை மக்களிடம் தெரிவிக்க தயங்குகிறது அரசாங்கங்கள்? இன்னமும் நாம் வேற்று கிரகவாசிகள் யாரும் இல்லை, இல்லவே இல்லை என நம்பிக்கொண்டே இருக்க வேண்டியதுதானா? இப்படி பல கேள்விகளுக்கான பதிலை உங்களிடமே விட்டு விடுகிறேன் நண்பர்களா. நன்றி அன்பு உறவுகளே. மீண்டும் அடுத்த பகுதியில் மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன தொடர்கிறது. இணைந்திருங்கள் அன்பு நண்பர்களே.